இதோ பத்திரகாளி அம்மன் இருக்கிற ஆசீர்வாதத்தை கட்டிவிட்டு இப்போ நாடா சென்று பணமரத்தில் ஏறு விளங்காங்க இதுதான் நாடார் பிறப்பு சாண்டோர் என்றால் பெரியவங்க நிறுத்தம் சாண்டோர்கள் வார்த்தை கேளப்பா அப்படிங்கிறாங்க எந்த ஜாதிக்கு இந்த பேரு வராது சாண்டோர் என்ற பேரு யாருக்குமே என்றால் உயிர்ந்த குளம் இவங்க தலை நிமிந்து ஊத்துறவங்க கீழே எப்பேர் பட்ட கீழ தான் ஓட்ட பிடிக்கணும் அதனாலதான் சாண்டோர்

எ சங்காரம் செய்யக்கூடியவர் சிவனே பயந்துக்கணும் ஈஸ்வரனே பயந்துக்கணும் அப்பேற்பட்ட பத்திரகாளி வளர்ப்புனால தான் இந்த கோபங்கிறது வர்றது கோபம் இருந்தாலும் அந்த ஆதரிப்பாங்க முண்டனாத்தான் மூச்சு பிடிப்பாங்க பச்சை கோட்டைய கொடுத்து பசியாத்த கூடியவன்னு ஒரு